ஆங்கில எழுத்துக்களில் ஹெச் என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டு பெயர் சூட்டியவர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹெச் என்ற என்ற எழுத்தில் பெயர் சூட்டியவர்களுக்கு புத்தாண்டில் என்னென்ன பலன்கள், என்ன வழிபாடு செய்தால் சிறப்பு என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ஹெச் என்ற எழுத்து ஹேமலதா, ஹரிஹரன், இப்படி பல பெயர்கள் ஹெச் என்ற எழுத்தில் இருக்குது. ஹெச் அப்படின்னா ஹெட் அப்படிம்போம். நம்ம ஒரு தலைமை பதவியில் இருக்கணும், ஒரு எல்லாத்துக்கும் ஒரு மூத்தவராக இருக்கணும், நம்மளை எல்லாரும் ஒரு கிரேடாக வச்சு பார்க்கணும். இப்படி பல விஷயங்கள் நம்ம மனதில் இருக்கும். அதை நோக்கி நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னேறுவோம். அதற்கான விதையை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தூவியிருப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படிப்பட்ட சிறப்பான பதவிகள், சந்தோஷமான அனுபவங்கள் இதெல்லாம் ஹெச் என்ற எழுத்துக்களில் பிறந்த பெயர் சூட்டியவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் உறுதியாக ஒரு இடம் வாங்குவீங்க. அதில் அற்புதமாக வாஸ்து பிரகாரம் சிறப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வீட்டை கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. ஹைச் எழுத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் வீடு யோகம் ரொம்ப சூப்பர். அதே போல் சிலர் வந்து வீடு வாங்கி வாடகைக்கு விடுறது, வணிக நிறுவனங்கள் கட்டி வாடகைக்கு விடுறது, அதன் மூலம் பொருள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த ஆண்டில் மருத்துவம் படிப்பவர்களுக்கு கண்டிப்பாக நீட் தேர்வில் வெற்றி, அல்லது நல்ல மருத்துவத்தில் உயர்ந்த படிப்பு எம்டி இதெல்லாம் சூப்பராக படிக்கிறது, வெளிநாட்டில் போய் மருத்துவம் படிச்சுட்டு வர்றது. அதனால் மருத்துவத்துறையினர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு வளர்ச்சியான ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், இன்ஜினியரிங், டைப்ரைட்டிங் இப்படி பல தொழில் படிப்புகளை படித்தவங்களுக்கு சூப்பரான வேலை கிடைக்கும். அதுவும் உள்நாட்டில் கவர்மெண்ட் ஜாப்பு, வெளிநாட்டு வேலை, இப்படி நமக்கு நல்ல பொருள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு அற்புதமாக ஹைச் எழுத்துக்காரர்களுக்கு சூப்பராக உண்டு. அதே போல் ஞானம், தெளிவு இதெல்லாம் இந்த மாதம் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக உண்டு. எதுலேயும் ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து தெளிவாக முடிவெடுப்போம். பெண்களுக்கெல்லாம் இதை ஒரு ரம்மியமான ஆண்டு. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். பெற்றோர்கள் நமக்கு என்னென்ன பரிசு பொருட்கள் வேணுமோ வாங்கி தருவாங்க. நமக்கு நினச்ச மாதிரி திருமணம், நினச்ச பையனை கல்யாணம் முடிக்கிறது, காதலில் வெற்றி அடைவது, அதே மாதிரி திருமண வாழ்க்கையை ரொம்ப ரம்மியமாக அமைச்சு கொள்வது, க கணவன் மனைவி இணைந்து பல இடங்களுக்கு சுற்றுலா சென்று பல இடங்களை அற்புதமாக பார்த்து வர்றது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடு கூட சுற்றுலா போகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டில் ஹைச்சில் எழுத்தில் பெயரிட்டவர்களுக்கு இந்த ஆண்டில் உண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு சுற்றுலா வருடம் கூட என்ன என்ன செய்யலாம், அதை நம்ம பெருமையாக சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் வந்து சில இடமாற்றங்களை அமைச்சு கொள்வீங்க. படிப்பிற்காக, வேலைக்காக, தொழிலுக்காக நான் ஒரு பிறந்த ஊரை விட்டு நான் வேறு ஊரில் போய் நான் படிக்கிறேன், தொழில் செய்கிறேன், வேலை பார்க்குறேன், என்னுடைய கேரியரை நம்ம சூப்பராக அமைச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வரன் தேடக்கூடிய பெண்களுக்கு ஆண்களுக்கும் ரொம்ப சூப்பராக வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நல்ல திருமண வாழ்க்கை இந்த ஆண்டில் கண்டிப்பாக ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு உறுதியாக உண்டு. அதனால் நீங்கள் வாழ்க்கையை ஒரு செம்மையாக அமைச்சுக்கிடலாம். அதே மாதிரி குரு பலமும் உங்களுக்கு இந்த வருஷம் ஹைச் எழுத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சூப்பராக உண்டு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ரொம்ப சூப்பர். அரசியலில் நீங்கள் அடியெடுத்து வைக்கலாம், பதவிகளை பெறலாம். அரசியலில் ஒரு பெரிய ஒரு பதவிக்கு நம்ம வரலாம், மேலிட செல்வாக்குகளை பெறலாம். இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளை பற்றி தகவல்கள்லாம் இப்போ மேகசினில், சமூக வலைத்தளங்களில் சிறப்பான செய்திகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. தொலைக்காட்சி, மீடியா, சினிமா துறைகளில் நம்ம வல்லுநர்களாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. அது சம்மந்தப்பட்ட பல படிப்புகளை இந்த ஆண்டு நம்ம படிப்போம். அப்படி படித்து அதில் ஒரு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எல்லாருக்கும் ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் பட்ட ஆசைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய ஆண்டும் இந்த ஆண்டு. அதனால் பல வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பும் மிக உயர்வும் இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே போல் ஹைச்சில் பிறந்தவங்க அர்த்தநாரீஸ்வரரை திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரீஸ்வரரை இந்த ஜனவரி ஒன்றாந்தேதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அல்லது இந்த ஆண்டில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஹரியும் ஹரனையும் தரிசனம் பண்ணும்போது மிக சிறப்பாக இருக்கும். ஐயப்பன் கோயில் போகிற பக்தர்களுக்கெல்லாம் மிக விசேஷமான பலன்களும் சுபகாரியங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் அர்த்தநாரீஸ்வரர் ஐயப்பன் தரிசனம் இந்த ஆண்டு உங்களுக்கு உகந்தது. அதே மாதிரி வீட்டில் ஒரு ஐயப்பன் படம் வச்சு சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து, தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது. இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவு விடலாம். அதற்கு பிறகு நான் டைம் தருவோம். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் தரலாம். இப்பொழுது என்னுடைய அலுவலகம் பெங்களூரில் ஆர்டி நகரில் இருக்குது. பெங்களூர்லேயும் நீங்கள் வந்து சந்திக்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.